அராஜகம் அது அடக்குமலை எப்படின்னா இது இது வந்து ஏற்கனவே விசாரிச்சாச்சு அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இவங்க இந்த மாதிரி பதினஞ்சு ஆண்டுகளாக இதே தொல்லையாக இருக்குன்னா நான் தான் இந்த வழக்கை தொடுத்தேன் இதை வந்து நீங்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுன்ட்டு அப்போ அந்த நீதிபதி அவர்கள் வந்து விசாரிக்க சொல்லி மறுபடியும் சொல்லிட்டாங்க மூணு மாத காலம் அவகாசம் கொடுத்துருக்குறாங்க அப்போ மூணு மாத காலம் இருக்கும்போது இது மூணே நாளில் விசாரிச்சு முடிக்கணுங்கிற அவசியம் இல்லை எனக்கு முதல் அழைப்பானை வீட்டில் வந்து கொடுத்தாங்க இப்போ ரொம்ப காத்திருந்து தான் கொடுத்தாங்க இப்போ நான் உடற்பயிற்சி கொடுத்துட்டு இருந்து வந்தேன் அப்போ சொன்னேன் நான் இந்த மாதிரி பயணப்பட்டு இருந்தேன் இப்போது நான் கட்சி வேலை திட்டமிட்டேன் எல்லாேருக்கும் சொல்லிட்டோம்ல அப்போ அந்த முடிச்சுட்டு வந்தோடனே நான் வரேனே அதுக்குள்ளே அவசர அவசரமாக உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நான் மறுபடியும் மேல்முறையீடு போனேன் அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா விரைந்து அந்த வழக்கு வந்துடும் வழக்கு வந்தால் அது உங்களுக்கு தெரியும் என்ன ஆக அதனால இது அவசரமாக இந்த மாதிரி எடுத்து இப்படி இப்போ நீங்கள் காலையிலேருந்து என்னையை சுற்றி தான் நீங்கள் எல்லோரும் நிற்கிறீங்க என்ன என்ன அசிங்கப்படுத்தணும் அவ்வளோதான் அதில் அசிங்கப்படுத்தணும் நான் இதெல்லாம் ஐயோ அப்பான்னு விட்டுட்டு சொந்த ஊருக்கே பொலப்பாக்க போயிடுவேன்ட்டு ஒரு எண்ணம் தான் வேற ஒன்றும் இல்லை அதில் அடுக்கு பாதுகாப்புகள் அதில் அதில் இது அவசியம் இல்லாது வந்து வீட்டில் போய் ஒரு அழைப்பானையை ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை அவங்க சொல்கிறாங்க வீட்டில் யாரும் இல்லைன்னு ஆனால் அவர் வீட்டில் யாரும் இல்லைன்னு ஒருத்தர் சொன்னார்ன்றாரு வீட்டில் இப்போ ரெண்டு பேர் இருந்து கைது பண்ணிங்கள்ல அவங்கெல்லாம் எல்லாம் தான் இருந்தாங்க என் மனைவி மேலே தான் இருக்கிறாங்க அவங்க தெரிஞ்சிருக்கலாம் இல்லைன்னா என்னுடைய எண்கள் இருக்குது எனக்கு என்னுடைய பகிரியில் இந்த இதே அலை அனுப்பி இருக்கலாம் எல்லாருக்கும் தெரியும் நான் ஓ சொல்லிருக்கேன்னா அப்போ காலையில் கூட ஊடகத்தை சந்தித்து போது தான் ஒரு தம்பி கேட்குறாரு ஒரு நிருபவர் கேட்குறாரு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நான் ஒட்டியிருக்கேன் அப்படின்னு அப்போ தான் எனக்கே தெரியும் ஒட்டுறதோடு காவல்துறையின் வேலை உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு ஒட்டும் போது தடுத்திருந்தால் பணி செய்ய விடாமல் தடுத்தாங்கன்னு நீங்கள் கைது செஞ்சுருக்கலாம் அது குற்றம்னு நீங்கள் சொல்கிறது சரி ஒட்டிட்டு நீங்கள் போனது பிறகு அதுக்கப்புறம் அதை அப்படியே வச்சு பூஜை செய்கிறதுக்கு இல்லையே அது ஒட்டிட்டிங்க நாங்கள் பார்த்துட்டோம் கிழிக்கிறோம் அது எப்படி குற்றமாகும் அழைப்பானே யாரும் கழிக்க கூடாதுன்னு இருந்துதான் இப்போ எனக்கு நீங்கள் கொடுத்தீங்க கையில் போட்டு வாங்கினா அதை கழிச்சு போட்டேன் என்ன பண்ணுங்க கைது வெளியில் உள்ள முடியல இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை எப்படி சார் உங்கள் வீட்டு எப்படி நடந்துச்சு உங்களுக்கு காவலாளி கிடையாது ஒரு காவலாளி கிடையாது அவர் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் என் மேல இருக்கிற அன்பின் காரணமா எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு ஒரு நட்பு பாசத்தில் வந்தவர் தான் அவர்

நல்ல முறையில் நடத்தினாங்க ஆனால் என் வீட்டில் கைது செஞ்ச இராணுவ அந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரரையும் என் தம்பி சுவாவையும் வந்து அடிச்சிருக்காங்க அடித்ததுன்னா இரும்பு கம்பியில் அந்த துணியை சுற்றிக்கிட்டு அடித்து காயப்படுத்திருக்காங்க அது அவசியமற்றது அது அது தேவையற்றது நீங்கள் ஏதாவது புகார் தெரிவிப்பீங்களா உங்கள் வீடு பத்துமீறி புகுந்து தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் புகார் திருப்பீங்களா கொலை முயற்சி வழக்கு பதிஞ்சுருக்காங்க அது கொடுத்துருக்கீங்க அந்த அவர் எப்படிப்பட்ட ஆய்வாளருங்கிறத காவல்துறை அதிகாரின்னு உங்களுக்கு தெரியுது ரெண்டு நாள் அவருக்கு உடனே பிடி அணை வருது அப்படின்னா என்ன அர்த்தம் அவர் இதே வேலையே அது தெரியுறாரு அப்போ அந்த வேலை இப்படி நீங்கள் எப்படி வீட்டுக்குள்ளே போய் அவர் நீங்கள் கிழிச்சதுன்னா அது கிழிச்சது குற்றமே கிடையாது நீங்கள் ஒட்டிகிட்டு போயிட்டீங்க ஒட்டினது வாக்க காவலர் நீங்கள் நீலாங்கரையில் இருக்கிறீங்க உங்களுக்கு தேவையில்லை நீங்கள் வந்ததை அப்போ என் வீட்டு சொ அந்த கதவுலையே அது இருக்கணுமா இல்லை அப்படி இருக்கா இங்க ஒட்டீங்க படிச்சுட்டாங்க நான் அங்கே இருக்கிறவங்க எனக்கு தகவல் கொடுத்துட்டாங்க நான் ஒட்டிட்டாங்க சரி அதுக்கப்புறம் இருக்கணும் எதுக்கு இருக்கணும் ஆறு மணிக்குன்னு சொன்னேன் இங்க உடனே என் தம்பிய சொல்லி இருந்தாங்க வளர்க்குறீங்க எட்டு மணிக்கு வாங்கணும் எட்டு மணிக்கு நான் கிளம்பி வரும்போது சொன்னாங்க ஒரு பத்து நிமிடம் தாமதம் வாங்க அப்புறம் ஒரு பத்து நிமிடம் பத்து நிமிடம் பத்து நிமிடம்னே நீண்டுச்சு அப்புறமா தான் தெரிது

மன உளைச்சலில் இப்போ என்னையோ இப்போ நானோ என் மனைவி வந்து ரொம்ப உறுதியானவங்க என்னை பெற்றவர்களோ எனக்கு என் மாமியார் எங்கள் குடும்பத்தில் இருக்கும் ஆனால் என்னை நேசித்து நிற்கிற என் தம்பி தங்கச்சியில் என் பிள்ளைகள் இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைகள் அவங்க மன வழி இருக்குதில்ல அது ஒன்றும் இல்லை உலகம் பூரா எனக்கு சொந்தங்கள் இருக்காங்க அவங்களுடைய வழி இருக்குல்ல அவங்க வழியோடு சில குரல் செய்திகளை சில செய்திகளை கடத்தும் போது கொஞ்சம் அது எனக்கு எப்படின்னா இல்லை வெறியாக இருக்குது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் பெரிய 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 வந்து நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன் என்னை ஐயா கருணாநிதி அவர்கள் பலமுறை முறை சிறையில் போட்டு இந்த தலைவனாக்கினாரு இவங்க அப்பாவு மகனும் என்னை பல இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு என்னை முதல்வராகிட்டு தான் போவாங்க நீங்கள் வேணா அது நடக்கும் நீங்கள் எழுதுவீங்க உறுதியாக செய்வாங்க வளர்ச்சிக்கு காரணமாக அதெல்லாம் தெரியாது இது இடையூறு இல்லை இடையூறு இருந்தால் இத்தனை லட்சம் மக்கள் என்னை நெய்ச்சி ஒரு எளிய மகனை புதுசு புதுசாக சின்னம் கொடுத்தாங்க தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சின்னம் கொடுத்தாங்க எட்டாவது பெட்டியில் என் சின்னத்தை வச்சாங்க கோடிக்கணக்காக காசுகளை கொட்டி இறைச்சாங்க எந்த வேட்பாளரும் என் பிள்ளைகள் அறிமுகமான பிள்ளைகள் இல்லை நானும் மிகப்பெரிய நடிகரோ புகழ்பெற்ற தலைவருடைய மகனோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது எங்களை தேடி முப்பத்தாறு லட்சம் வாக்கைவாக கொடுத்து தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சிங்கிற ஒரு இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்றது நான் எனக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் அவர் தெரியும் உங்களுக்கு புகழ்பெற்ற ஒரு நாற்பது வருடங்களுக்கு மேலே நடிச்சிருக்கேன் எனக்கு அப்படி ஒரு பின்புலம் இல்லை ஆனால் என்னை மக்கள் அங்கீகரிச்சிருக்காங்கன்னா இதெல்லாம் எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை தானே நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு ஒரு சோறு ஒட்டி ஒட்டி கூட்டம் போடுவோம் ஒரு விளம்பரம் இல்லை எந்த தலைவர் பேசுகிறதுக்கு மக்கள் கூடுறாங்கன்னு பார்ப்போம் காசு கொடுக்காம எந்த தலைவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு பார்ப்போம் அப்போ இதெல்லாம் என்னை பாதிக்கலை பாதிக்கலை இது என்னென்னா என் மேலே வந்து என் மக்களுக்கு தெரியும் நான் என்னை இது திட்டமிட்டு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என் மேலே இருக்கிற இந்த நற்பெயரை சிதைக்கணும்னு இந்த அரசு செய்துன்னு இருக்க எல்லாருக்கும் சார் இந்த வழக்கு அரசியல் இந்த இந்த வழக்கு உங்க அரசியல் வழக்கில் ஒரு பின் பின்னடைவை ஏற்படுத்த நினைக்கிறீங்களா

நான் அதை வேணா உங்களுக்கு அனுப்புகிறேன் அவங்க பேசிக்கமா இருக்காது எல்லாருக்குமே தெரியும் இந்த அரசு தான் செய்யுதுன்னு ஏன்னா நீங்கள் கடந்த ஆண்டு தொடர்ச்சியாக ஆட்சியில் இதை செய்யல அவங்க வரவும் இல்லை இருபத்தி ஒன்று வந்தாங்க இருபத்தி நாலில் வந்தாங்க அவ்வப்போது இந்த வழக்கு முற்று பெறாமல் இருந்தால் இருபத்தாறில் வர வாய்ப்பு இருக்கு நீங்க பார்ப்பீங்க சார் என்ன انا ஈவேரா கூட நீங்க சப்ஜெக்ட்லயே பேசுறீங்க இல்ல வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாம போச்சு இது கன்சென்ஷுவல் செக்ஸ் தானா அவங்க வந்து கற்பளிப்பு குற்றம் சார் அப்படி ஒரு அப்படி ஒரு என்ன சொல்றது ஒப்பந்தமோ அப்படி ஒரு இதோ இல்ல ஆங்கிலத்துல কমিட்மென்ட் னு சொல்வாங்க அப்படி ஒண்ணே இல்ல அது சரியே வரல விட அது அது திருமணம்ங்கற அந்த இடத்துக்கே வரல மொத்தமாவே ஒரு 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 ஆண்டுக்குள்ள ஒரு ஆறு ஏழு மாசம் தான் பேசி இருப்போம் வச்சிருப்போம் அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்க ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டங்களில் நான் தொடர்ச்சியா சிறையில தான் இருந்தேன் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போது அந்த இறுதியில் நான் ஒரு ஆறு மாசம் சிறைக்கு போன பத்துல அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை வந்தவுடனே தேர்தல் தேர்தல் வந்தவுடனே அதிமுகவை ஆதரிச்சு வேலை செஞ்சு அவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க பெரியாருக்கு எதிரான நீங்க சர்ச்சைகள்ல பேசுனீங்கல்ல அதனாலதான் வந்து அழுத்தம் கொடுத்து பண்ணி பேசுறாங்களே அது உண்மையா அது இருக்குது அது இருக்குதுன்னு சொல்றாங்க மீண்டும் ஐயரை பத்தி பேசுறீங்களா அவங்க அவங்களுக்கே தெரியும் என்ன அவங்க அவங்க கூட இருந்து வளர்ந்தவன் நான் கைதுக்கு அஞ்சுறாலோ இந்த மாதிரி இந்த மிரட்டல் உருட்டலுக்கு பயப்படுறாலோ அது இல்லைன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் சார் ஒரு விசாரில் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து தெரியும் ஆமாம் உறுதியாக தெரிவிக்கணும் சமீபத்தியை பத்தி இருங்க இருங்க பதில் சொல்லிட்டு இருங்க உறுதியாக அது அறிக்கையாக கொடுப்பேன் நேரம் ஆயிடுச்சு மாண்புமிக்க தமிழக முதல்வர் அப்பா ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நான் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி

கஷ்டத்தில் இருக்கிறவங்க எனக்கு எப்படி அறுபது லட்சம் கொடுக்க முடியும் இல்லை குடும்பத்தை அறுபது லட்சம் கொடுத்தேன்னா முதல் புகாரில் ஏன் அதை பதிவு செய்யல நீங்கள் திருமணம் ஆச்சுங்கிறீங்க முதல் புகாரில் திருமணம் ஆச்சுன்னு சொல்லியிருக்கணும் ஏழு முறை கருக்கு ஏழு முறை கருக்கு சொல்லியிருக்கணும் அப்போ அறுபது லட்சம் என்ற பணம் வாங்கினாங்கன்னு அதுலேயும் சொல்லியிருக்கணும் அப்புறம் ரெண்டாவது குற்றச்சாட்டில் சொல்லியிருக்கணும் இல்லை இருபத்தி நாலு தேர்தலில் வரும்போது நீங்கள் உட்காந்து வீரலட்சுமிக்கு பக்கத்தில் உட்காந்து பேசிதான் அதை பேசுகிறீங்க இப்போ இந்த நாடகத்தின் திரைக்கதை ஆசிரியர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன்

அவர் என்னையே சொன்னார் நீங்க என்ன நினைக்கிறீங்க அவர் என்னையும் சொல்லலை அவர் சொல்லி வந்தது ஆட்சியாளர்கள் அதில் அவர் அதை சொல்றார் என்னுடைய நான் சொன்னத அவர் திருப்பி அங்கே அவங்களுக்கு சொல்றாரு கொள்கையா கருத்தா முரண்பாடு எனக்கு என் தம்பிக்கு இருக்கிற ஒழிய அன்பு பாசத்தில் ஒரு துளியும் அது குறைவில்லை அவர் எப்பவுமே என் அன்பிற்குரிய தம்பி அரசியலா அவர் நின்றுாருல நிற்கிறேன் நான் நான் வந்து பெரியாரை ஏற்கலை அவர் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்கிறார் அதுல ரெண்டு பேருக்கும் வேறுபாடு இருக்கு அது அதை போய் விசாரணைகளுக்கு இதே மாதிரி முழு ஒத்துழைப்பு தருவீங்களா அடுத்தடுத்த விசாரணைகளுக்கு சம்மன் அளிச்சா இதே போன்ற முழு ஒத்துழைப்பு தருவீங்களா

என்னுடைய மனைவி வந்து என்னைய விட ரொம்ப மன உறுதி கொண்டவர் அவர் வந்து அவங்க பிறக்கும்போதே ஒரு அமைச்சர் மகள் எங்கள் மாமா அவங்களுக்கு தெரியும் அவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி தேர்வு எழுதி அவங்க அதுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தவங்க என்னையை விரும்பிவிட்டதுனால அதை விட்டுட்டு திருமணம் செஞ்சு வந்தாங்க அதுக்கப்புறம் சட்டம் படித்து வழக்கறிஞராக இருக்காங்க அவங்க வந்து என்ன சொல்கிறது என்னையும் விட சிறப்பாக பேசுகிற பேசுகிற எங்கள் மாமாவுடைய மகள் அதனால அவங்களுக்கு இதெல்லாம் சாதாரணம் அவங்க எப்போவுமே ரொம்ப துணிவாக இருப்பாங்க இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் விவாதிக்கவும் மாட்டோம் பேசவும் மாட்டோம் எங்கள் எங்கள் பிள்ளைகள் எங்கள் குடும்பத்தில் இருக்க யாரும் இது குறித்து கேட்க மாட்டாங்க பேசவும் மாட்டாங்க சார் இன்றைய தினம் சந்திப்பில் நீங்கள் பேசின விஷயங்கள் காட்டினது வந்து ஒரு முகம் வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு யார் சொல்கிறேன் அரசியல் கட்சி தலைவர் அரசியல் கட்சி தலைவரை நீங்களாம் இப்படி பேசலாமா ஒரு அரசியல் கட்சி தலைவரை மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கெல்லாம் அப்படி பேசலாமா இப்படி நடத்தலாமா பெண் வேட்பாளர் பெண்ணுக்கு அதனாலதான் என்ன மதிச்சீங்க அதனால நீங்க என்ன மதிச்சீங்க என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்முணர்வு செஞ்சு கதர கதர அப்படி வன்முணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் போது நீங்கள் எல்லாம் அதை தானே இருந்தீங்க ஒரு தடவை விட நீங்கள் கழுவி வைக்கல என்னதான் உங்கள் பிரச்சனைன்ட்டு திருமணம் ஆயிடுச்சு குழந்தைகள் ஆயிடுச்சு இவ்வளோ பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேச்சுக்கு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனைகளும் போய் நிற்கிறவனே நீ தினம் கவலைப்படுத்திருக்கீங்க யாரும் கேட்கல நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்கள் உற வச்சுக்கிட்டீங்க அப்புறம் எங்கே அதுக்கு என்ன பிரச்சனை அதில் பிடிக்கலாம் பிரிஞ்சு போயிட்டீங்க பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு இதை யாரும் கழிவு வைக்க மாட்டீங்க உங்களுக்கு இதில் முகம் சுலிக்க வந்துடுது அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்போ பதினஞ்சு வருஷமாக என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க குதரி திங்கிரியல் எல்லாரும் என்னை என்ன என் குடும்பத்தை என் பிள்ளைகளை என் மயம் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு இதையெல்லாம் அவன் பார்த்தானே அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க அதில் உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது கேவல போடுறேன் அவமான போடுறவன் சீமான குடும்பம் அவன் பிள்ளைகள்னா என்னை சுற்றி நிற்கிறான் இந்த என் மகன் நிற்கிறான் இவன் என்ன இவன் என்ன நினைப்பா என்னைய அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே கவலமா இல்லையே அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அதையே என்னைய சொல்லும்போது சிரிக்குது முகம் நாங்கள் என் ஆதங்கத்தை சொல்லும்போது போது அப்படி சுழிக்குது என்னையா உனக்கு வந்துருச்சு இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றா ஒருத்தன் சொல்றா பார்ப்போம் ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு பாலியல் என்னையா குற்ற வழக்கு என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவா அவ சேட்டை பண்ணிட்டு கூடாது முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன எவன் சொல்கிறான் கால நிலம்பதை பேச்சிருக்கிறவன் இந்த திமுக அல்லக்கை போயில இந்த வாடகை வாயின் நாய் பேசிட்டு வேற விரவே பேசுவான் உங்க <laughs> <laughs>

நன்றிண்ணா ஓகே நன்றிண்ணா நன்றி நேங்குண்ணா நன்றி நான் போக